வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் nainar நாகேந்திரன் அவர்கள் டெல்லி பயணம் மேற்கொண்டிருக்காரு. மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்களோட முக்கியமான ஆலோசனை நடத்தியிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளிவந்திருக்கு. தமிழக பாஜக விவகாரத்தில், உள் விவகாரத்தில் நிதியமைச்சர் கலந்துக்கிறது அண்ணாமலை தரப்புக்கு பிடிக்கல. ஏன்னா நிதியமைச்சர் பாஜக எந்த பொறுப்பும் இல்லை. அப்படி இருக்கும்போது அவங்க தமிழக பாஜகவை கண்ட்ரோல் பண்ண நினைக்கிறது சரியாக வரல அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை தரப்பு டெல்லி மேலிட தலைவர்கள்ட்ட புகார் கொடுத்ததாகலாம் செய்திகள் வந்துச்சுல. இந்த பரபரப்பான சூழல்ல nainar அவர்கள் டெல்லி பயணம் மேற்கொண்டிருக்காரு, நிதி அமைச்சரை சந்திச்சிருக்காரு. அந்த புகைப்படம் வெளிவந்திருக்கு. nainar அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழகத்தை காக்க, தமிழகம் தலை நிமிர தமிழனின் பயணம் அப்படின்னு nainar அவர்கள் கேம்பெயின் பண்ணிட்டு இருக்காரு, பிரச்சாரம் மேற்கொண்டு இருக்காரு. இந்த பிரச்சாரத்துல பொதுமக்கள்கிட்ட இருந்து பெறப்பட்ட மனுக்களுக்கு சொல்யூஷனுக்காக நிதி அமைச்சரை சந்திச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு nainar அவர்கள் விளக்கம் கொடுத்திருக்காரு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, nainar நாகேந்திரன் அவர்கள் டெல்லி புறப்பட்டு போறதுக்கு முன்பாக அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy அவர்களை சந்திச்சிருக்காரு. இபிஎஸ் கிட்ட பாஜகவுக்கு எத்தனை தொகுதிகள் வேணும், எந்தெந்த தொகுதிகளில் பாஜக போட்டியிட ஆசைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு லிஸ்ட்டை பட்டியலை இபிஎஸ் கிட்ட கொடுத்ததாக செய்திகள் வெளிவந்துக்கு இருக்கு. குறிப்பா நியூஸ் தமிழ் 24x7 channel இருக்காங்களே, அவங்க தான் இந்த நியூஸ் கார்டை வெளியிட்டு இருக்காங்க. 50 தொகுதிகளில் பாஜக போட்டியிட விரும்புறாங்க அப்படின்னும், nainar அவர்கள் இபிஎஸ் கிட்ட 50 தொகுதிகளை வந்து கேட்டிருக்காரு அப்படின்னும், 70 தொகுதிகளுடைய பெயரை வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காரு. இந்த 70ல 50 கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இபிஎஸ் கிட்ட சொன்னதாக செய்திகள் வருதுங்க. இந்த செய்தி உண்மையாக இருக்கும் பட்சத்தில் டெஃபினட்டாக வரவேற்கக்கூடிய ஒன்று தான். பாஜக 2% 3% பார்ட்டி கிடையாது. இதை முதல்ல ஸ்டேட் பிரசிடென்ட் நம்பணும். எண்ணிக்கை முக்கியம் அல்ல, எண்ணம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறதுனால ஒன்றும் சொல்யூஷன் வரப்போறது இல்லை. பாஜக தமிழகத்தில் அடுத்த கட்டத்துக்கு போகணும்னா தொகுதி பங்கீடு அப்படிங்கிறது மஸ்ட்டு. இன்னைக்கு 11லிருந்து 12 விழுக்காடு ஓட்சாரு bjpக்கு இருக்கு. அதனால 50 தொகுதி, குறைந்தது 50 தொகுதியிலையாவது பாஜக போட்டியிடணும் அதிமுக கூட்டணியில. அதை nainar அவர்கள் இபிஎஸ் கிட்ட கேட்டு வாங்கி தந்துட்டாருன்னா டெஃபினட்டா அது nainar அவர்களுக்கு டெஃபினட்டா பாராட்டுகளை தெரிவிக்கலாம். அண்ணாமலை தமிழக பாஜகவுக்கு ஒண்ணுமே பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு சில பொலிட்டிக்கல் கமெண்டேட்டர்ஸ் எல்லாம் வந்து பதிவு போட்டுட்டு இருக்காங்க. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஜேவிசி ஸ்ரீராம் இருக்காருல்ல, அவர் பார்த்தீங்கன்னா 2014லேயே பாஜக 18% வாங்கியிருக்கு என்டிஏ தமிழகத்தில் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரு. 2014 24ஐயும் கம்பேர் பண்றவங்க எப்படி பொலிட்டிக்கல் கமெண்டேட்டராக இருக்க முடியும்? 2014 தமிழகத்தில் என்டிஏ கூட்டணியுடைய தலைவர் யாரு? கேப்டன் விஜயகாந்த், தேமுதிக.
என்டிஏவுக்கு விழுந்த வாக்குகள் தேமுதிகவுக்காக விழுந்த வாக்குகள். ஆனால் 2024 முழுக்க முழுக்க bjpக்கு விழுந்த என்டிஏவுக்கு விழுந்த வாக்குகள்லாம் அண்ணாமலைக்காகவும் மோடிக்காகவும் தாமரைக்காகவும் விழுந்த வாக்குகள். அதனால 2014 2024 கம்பேர் பண்றவங்க பொலிட்டிக்கல் கமெண்டேட்டராக இருக்க முடியாது. கம்பேர் பண்றாங்கன்னா அவங்கள ஒதுக்கி வைக்கிறது நல்லது அப்படிங்கிறதான் என்னுடைய ஒப்பீனியன். சரி, விஷயத்துக்கு வரேன். அண்ணாமலை டிஎன் bjpக்கு என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கேட்டுக்கு இருக்காங்களே, இதுதான் பதில். இபிஎஸ் கிட்ட 50 தொகுதி கேட்டிருக்காரு அப்படின்னு செய்திகள் வருதுல. 2021 20 தொகுதி கொடுத்தாங்க. 20 தொகுதி கொடுத்த நிலைமையிலிருந்து இன்னைக்கு 50 தொகுதி மினிமமாக கொடுக்கணும். ஏன்னா 12% ஓட் ஷேரை ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்காங்க bjp. இந்த நிலைமைக்கு உயர்த்தினவர் அண்ணாமலை. 50 தொகுதி இன்னைக்கு bjpக்கு கிடைக்குதுன்னா, தமிழக பாஜகவுக்கு கிடைக்குதுன்னா அது முழுக்க முழுக்க அண்ணாமலைக்கு கிடைத்த வெற்றியாக தான் நான் பார்க்குறேன். உங்களுடைய கருத்து கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிக்கலாம். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக், பேரறிவாளனுடைய அம்மா அற்புதம்மாள் அவங்க பேரு. அவங்க சென்னையில ஆளுநர் பதவி ஒழிப்பு போராட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போராட்டத்துல கலந்துக்கிட்டு என்ன தெரியுமா பேசியிருக்காங்க? ஆளுநர் பதவி அப்படிங்கிறது எதுக்கு? மக்கள் வரி பணம் ஆளுநருக்கு எதுக்கு? உழைக்கும் மக்களே வீடு இல்லாம இருக்காங்க, அப்படியானால் ஆளுநருக்கு ஏன் இவ்வளவு பெரிய வீடு? ஆளுநர் மாளிகை அமைந்துள்ள இடத்தை ஏழை மக்களுக்கு பிரித்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுநர் பதவி ஒழிப்பு போராட்டத்தில் அற்புதம்மாள் பேசியிருக்காங்க. நம்ம நாட்டுடைய முன்னாள் பிரதமருடைய கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட ஒருத்தருடைய அம்மா வந்து இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தொடர்ந்து சொல்லக்கூடிய விஷயம் ஒன்று தான், குற்றவாளியை குற்றவாளியாக பார்க்கணும். குற்றவாளியை மாநில அடிப்படையில் பிரித்து பரிதாபமாக பார்க்கறது, மொழி அடிப்படையில் பிரித்து பரிதாபமாக பார்க்கறது, மத அடிப்படையில் பிரித்து பரிதாபமாக பார்க்கறது, ஜாதி அடிப்படையில் பிரித்து பரிதாபமாக பார்க்கறதெல்லாம் டெஃபினட்டாக ஒழிக்கப்பட வேண்டிய விஷயங்கள். தமிழக மீடியாக்கள் பார்த்தீங்கன்னா ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் எல்லாம் 7 பேரை தமிழர்கள் தமிழர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு சென்டிமெண்ட்டை மக்கள் மத்தியில் திணிச்சாங்க. அப்படியெல்லாம் மீடியாக்கள் திணிக்காமல் இருந்திருந்தாலே அற்புதமாலாம் இன்னைக்கு இப்படி வந்து பேசியிருக்க மாட்டாங்க. என்ன பண்றது, எல்லாம் அரசியல் தான். தமிழக அரசியல் கட்சிகள் இந்த விவகாரத்தை பாலிடிக்ஸாக அவங்க வந்து மாற்றினாங்க. அதனுடைய விளைவு தான் இதெல்லாம், இது மாதிரியான பேச்சுக்கள்லாம். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.